அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இது பார்த்தீங்கன்னா இளையாங்குடியில் இறங்குற ஆந்திரா கிடா. பார்க்கவே அழகான கிடாய்கள். அவங்களை பார்க்கும்போதே தெரியும், நல்லா தெளிவான சரக்கு, அவ்வளோ கட்டியான சரக்கு. ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே ஆந்திரா தான். ஒரு குறிப்பிட்ட ஊரை சேர்ந்தவங்க அந்த ஆந்திரா போய் இதை மாதிரி கிடாய்கள்லாம் பிறக்கி கொண்டு வர்றாங்க. நல்ல கிடாய்கள், கிடாய்களை குறையே சொல்ல முடியாது, நல்ல கிடாய்கள். ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு இந்த கிடாய்கள் செட் ஆகாது, வளர்ப்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் விசேஷங்களுக்கு, காதுகுத்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு இந்த கிடா தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் கிலோ 850 ரூபா ரேட்டுக்கு இதுதான் இப்போ வாங்க முடியுது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு இந்த கிடாய்கள் பார்த்தா அவ்வளோ பிடிக்கும், அந்த ஆந்திரா கிடாய்கள். ஆனால் என்ன இப்படி கிடாய்கள் நம்ம கடையில் இருக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கங்கள்லாம் இருக்குது. நான் இப்படி கிடாய்கள் கறிக்கடைக்கு வாங்குறது இல்லை. என் ஃப்ரெண்டு வாங்க கூட எனக்கு ஆசையாக இருக்கும், நான் போய் நிற்பேன் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை கூடாதுன்ற போய் நிற்பேன். ஆனால் என் ஃப்ரெண்டு அதை வாங்க வேண்டாம், கறி நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, வாங்காதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் என்னைய கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அந்த கிடாயை வாங்கவே விட மாட்டார். ஏன்னா கிடாய்களை பாருங்க, அப்போ அவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும் கிடாயை பார்க்கையில். எனக்கு இந்த கிடாயை பார்க்க பார்க்க அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு சந்தைக்கு போனால் அந்த கிடாய்கள் பார்த்தா ஒரு 2 நிமிஷம் நின்று இந்த கிடாய்களை ரசிக்காமல் போகவே மாட்டேன். ஏன்னா அசால்ட்டாக சொல்லுவாங்க எல்லாருமே, நம்ம 15 கிலோ முளைச்சோம்னா அது 20 கிலோ இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி கிடாய்கள் வளர்ப்பு, அந்த மாதிரி வளர்ப்பு இங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடாய்கள் இப்போ இருக்கிற அதிகமாக இறங்குது. இதனால் நன்மைகள் தீமைகளான்னு நம்மளுக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப பேர் சொல்லுவாங்க இதனால் பின்னாடி ஒரு காலத்தில் பிராய்லர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு இந்த கிடாய்கள் தான் அதிகமான இறக்கம். நம்ம தமிழ்நாட்டில் இப்படி கிடாய்கள் தான் அதிகமான இறக்கங்கள் இறங்குது. அதிகமாகவும் மக்கள் இதை பயன்படுத்துக்கிற நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா நாட்டு கிடாய்கள் வாங்கவே முடியலை. சந்தையில் வந்து கிலோ 1100 ரூபா இப்போ விலை விழுது நம்ம நாட்டு கிடாய்கள் வாங்கணும்னு நினச்சோம்னா. அப்போ இந்த மாதிரி கிடாய்கள் தான் வந்து ரொம்ப பேர் பெரிய பெரிய கறிக்கடைக்காரவங்கெல்லாம் இதைத்தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள மேலே குறை சொல்ல முடியாது. ஏன்னா குட்டிகள் வாங்க முடியலை, அவங்களுக்கு வியாபாரம் இருக்குது. அதனால் இப்படி கிடாய்களை தான் அவங்க கடைகளில் கொடுக்க விரும்புகிறாங்க. சின்ன சின்ன கடைக்காரவங்க தான் அந்த நாட்டு குட்டிகள் வாங்கி கொடுக்க முடியாப்புல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், எங்கே பார்த்தாலும் இந்த கிடா தான் நிற்கும் சந்தையை பொறுத்தவரை. நல்ல கிடாய்கள். இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிடாலாம் பற்றிட்டு போகிறாங்க பாருங்கள். அது மாதிரி 2-3 குரூப்பு கொண்டு போனாங்க. இந்த மாதிரிலாம் கல்யாணங்களுக்கு இந்த மாதிரி கிடாய்களுக்கு தான் வாங்குறாங்க. கிடா கறின்னு சொல்லும்போது இதான் வாங்கி கொடுக்குறாங்க. பெரிய பெரிய வீட்டு விசேஷங்களுக்கு கிடா கறின்னு சொல்லிட்டு இதைத்தான் கொடுக்குறாங்க. கறி வந்து அவ்வளோதான் வந்து கறிக்கடைகளுக்கு அறுத்தா அந்த ருசி படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கல்யாண விசேஷங்களுக்கு இந்த கறிகள் தான் கொடுக்க முடியுது. நல்ல கிடாய்கள் நல்லா பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு நம்ம வளர்க்குற கிடாய்கள் இவ்வளோ அழகாக வளர்க்கவே முடியலை. என்னன்னே தெரில. அவங்களாம் எப்படி வளர்க்குறத பாருங்கள். அந்த மாதிரி தான் குக்கு கூட இருமும் இந்த கிடாய்கள். நம்ம வீட்டில் வாங்கி போட்டோம்னா ஒரு 2-3 நாளைக்கு இது மாதிரி இருமும். மூக்கு வழியாக தண்ணி தண்ணியாக ஒரு மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிடும். குட்டிகள் ரொம்ப கிறங்கிரும். இதெல்லாம் அந்த குட்டிகள் உள்ள குறைகள். மித்த வரைக்கும் குட்டிகளில் வந்து எந்த ஒரு இது சொல்ல முடியாது. இதெல்லாம் குறைகள். குட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதே நம்ம கிடாயாக இருந்துச்சுன்னா அந்த கிடா ஒரு கிடா 20,000 ரூபா சொல்லுவாங்க, நம்ம நாட்டு கிடாயாக இருந்தால். இப்போ அவங்கள்ட்ட வாங்கல பார்த்தீங்கன்னா 13 ரூபா 14 ரூபா கிரயத்துக்கு இந்த கிடா வாங்கலாம். நல்ல ஒரு கிடாய்கள். இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த கிடாய்கள்லாம் இறக்கலை அப்படின்னா நம்ம நாட்டு கிடாய்கள் ஆட்டுக்கறின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றது 1500 ரேட்டு ஆயிருக்கும் இந்நேரம். அந்த கிடாயெல்லாம் இறங்கலைன்னா, அது இறங்குனதுனால ஏதோ இழுத்து அடித்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படின்னு நம்ம நாட்டு கிடாய்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அனுசரித்து வாங்க முடியலை இப்போ இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு விலைவாசிகள் உயர்வு. அந்த கிடாய் இருந்தால் ஒரு அண்ணா வச்சிருக்காரு, கிடாயெல்லாம் 15,000 ரூபா சொன்னார். தெரிச்சு ஓடுற அளவுக்கு இருந்தது. ஏன்னா வயிறு தான் இருந்தது. அவர் வாங்கியிருப்பார், ஒரு வழி இல்லை. நம்ம கறிக்கடையில் தான் வாங்கி அதில் லாபங்கள் எடுக்க முடியாது. அப்போ வந்து சொல்லும்போது கோயில் குளத்துக்கு வாங்கினாலுமே எவ்வளோக்கு வாங்குவாங்க, எவ்வளோ கிடாய்கள் அழியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறிக்கான ஒரு இதாக இருக்குது. நல்ல கிடாய்கள் நல்ல மக்கள் வாங்கி சாப்பிட்டு தரமான பொருட்களாக வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டியே பாதி இந்த நேரடியாக போய் களத்தில் இறங்கி இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் எடுக்கிறோம். ஏன் ஒருத்தர்லாம் கேட்டிருந்தார், ஆனால் கொஞ்சம் அவர்கிட்ட விலைவாசிகளை கேட்டு எங்களுக்கு தெளிவாக போடுங்கண்ணே அப்படின்னு. விலைவாசிகள் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வியாபாரி, ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி விற்கிறவங்க தான். அப்போ அவங்க வந்து ஒரு 500 ரூவா கூட விற்றாங்கன்னா நாளைக்கு அந்த சம்சார்கிட்ட போய் குட்டி வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. விலைவாசிகளை சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு சொன்னாலுமே அதுக்கு எங்கள் ஏரியாவை பொறுத்தவரை அதுக்கு டேரெக்டாக யாரும் பேசுகிறதுக்கு விருப்பப்பட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நாம் கறிக்கடைக்கு குட்டி வாங்குறதுனால நம்ம பேசுகிற வீடியோவை தான் நம்ம எடுக்க முடியும். அடுத்தவங்க வீடியோவை போய் நம்ம எடுத்து அவங்ககிட்ட போய் விலைவாசிகளை கேட்டால் அவங்க எல்லாருமே பிஸியாக அவங்க வேலையை பார்க்குறவங்க, அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம வேலை பார்க்குறவங்கள போய் நம்ம போய் தொந்தரவு பண்ணுற மாதிரியும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ பேசுகிறீங்க, எவ்வளோ விற்கிறீங்கன்னு கேட்டாலும். அதனால் அந்த மாதிரி ஒரு யார் வேலையில் நம்ம போய் குறுக்கிட விரும்பக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. நல்லா இதே மாதிரி வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ஆதரவு கொடுங்க.